அக்ரி இன்ஃபோ நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பிராய்லர் கோழி வளர்ப்பை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஆ வணக்கம் அண்ணே. இந்த பிராய்லர் கோழி வளர்ப்புல நீங்க வந்து எத்தனை வருஷமா ஈடுபட்டுக்கிட்டு வரீங்க? இந்த பிராய்லர் கோழி வந்து நீங்க இந்த பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு, உங்க பேர் என்னங்கிற விவரத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அண்ணா வணக்கம்ண்ணா. தென்காசி மாவட்டம் மருதங்கூர் கிராமத்தில் வந்து நான் ஒரு பண்ணை வச்சுருக்கிறேன். நான் ஒரு அஞ்சு வருஷமாக அந்த கோழி வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆனா இந்த குஞ்சு நீங்க எங்க இருந்து எடுக்கிறீங்கண்ணே?
ஏன்னா நம்ம குஞ்சு வந்து நம்ம கம்பெனி சுகுணா கம்பெனிலேருந்து நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி
இப்போ அஞ்சு வருஷமாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சரி.
எல்லாமே ஃபுட்டு எல்லாமே எல்லாமே அவங்களே வந்து டிஸ்ட்ரிபியூட் ஃபுட்டு எல்லாமே வந்து அவங்களே வந்து நம்மளுக்கு இறை கொடுத்துருக்காங்க. மெடிசன் எல்லாமே வந்து அவங்களே நம்மளுக்கு கொடுக்காங்க. நம்ம வந்து பராமரிப்பு அதோட எக்ஸ்ட்ரா உள்ள மெடிசன் இதெல்லாம் வந்து நம்மளே நம்ம பார்க்கணும். நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக வந்து கொஞ்சம் லாபம் இருக்குது.
ம் ம்
அதனால் நம்ம பார்க்கணும்.
இப்போ இது எத்தனை நாள் குஞ்சில வந்து உங்ககிட்ட வந்து கொடுக்குறாங்கண்ணே?
நம்மளுக்கு வந்து ரெண்டாவது நாள் குஞ்சு இல்லை முதல் நாள் குஞ்சு,
ஒரு நாள் குஞ்சு இல்லை ரெண்டாவது நாள் குஞ்சில வந்து கொடுத்துறாங்க கொடுத்துருவாங்க.
ரெண்டாவது நாள் குஞ்சு பொரிச்ச உடனே நம்மளுக்கு வந்து கொடுத்துருவாங்கண்ணா.
நீங்க இந்த குஞ்சியை வந்து ஃபர்ஸ்ட் நீங்க எவ்வளவு இடத்துக்குள்ள வந்து அடைக்கிறீங்க? இப்போ இங்க பண்ணையில வந்து எத்தனை குஞ்சு இருக்குது உங்ககிட்ட அப்படிங்கறத சொல்லுங்களேன்.
நம்மகிட்ட வந்து இப்போ வந்து இப்போ மூவாயிரத்தி ஐநூறு ஐநூறு குஞ்சு இருக்குது.
ரவுண்ட் வச்சு பண்றீங்க. ம் ஆ ஆ
ஆமாம், ரவுண்டு வந்து ஒரு பத்து ரவுண்டு வைப்போம். இந்த ஒரு மூவாயிரத்தி ஐநூறு குஞ்சுக்கு மூவாய முந்நூற்றி சில்லற குஞ்சு வந்து ஒரு ரவுண்டுக்கு நம்ம வைப்போம்.
ஒரு ரவுண்டுக்கு முந்நூத்தி இருபது குஞ்சு.
அதில் ஆமாம் முந்நூற்றி ஐநூற்றி முந்நூற்றம்பது சம்திங் முந்நூற்றி ஐம்பத்தேழு ஆனால் சம்திங் உள்ள நாங்கள் உள்ள வைப்போம்.
சரிண்ணே.
அதில் வந்து நம்ம சிக்ஸ் வரதை பொறுத்து ஒரு தரம் வந்து சிக்ஸ் கொஞ்சம் அதிகமாகவும் கொடுப்பாங்க, ஒரு வாரம் வந்து சிக்ஸ் கம்மியாகவும் கொடுப்பாங்க.
ம்
அதனால வந்து நாங்கள் ரவுண்டு வைப்போம். இப்போ வந்து நம்ம பிரித்து விட்டு இப்போ வந்து இன்னையோட இன்னைக்கு ஒம்பது நாள் ஆச்சு.
ஆ ஆ அப்போ நீங்க அந்த ரவுண்டு வச்சதுல இருந்து எத்தனாவது நாள் பிரிக்க ஆரம்பிப்பீங்க?
அஞ்சு ஆறாவது நாள் பிரிச்சுருவோம்.
ஆறாவது நாள் பிரிச்சிருவீங்க.
ஆமாம், ஃபர்ஸ்ட் வந்து செண்டா ஆமாம் இற இற கொடுப்போம்.
அது அது வரைக்கும் இறை எதுவும் கொடுப்பீங்களா இல்ல ஒன்னாவது நாள்ல கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ எந்த டெம்பரேச்சர்ல கொடுக்குறீங்க? இந்த ஹீட் கொடுக்குறதுக்கு வந்து எந்தெந்த முறையை பயன்படுத்துறீங்க?
எனக்கு வந்து நம்ம இரநூறு வாட்ஸ் பல்பு நம்ம கம்பல்சரி போடுவோம்.
ஆ சரிண்ணே.
ரவுண்டு வச்சிருப்போம்.
ஆ
ரவுண்டில் வந்து ஒரு ரவுண்டுக்கு வந்து ஒரு பானை, இந்த மம்பானை வச்சிருப்போம்.
ஆ
இதுல வந்து நம்ம கறி நம்ம கம்பெனியிலே இருந்து கம்பெனி கறியும் கொடுக்காங்க. இல்லை நம்ம தனிப்பட்ட வேணும்னா கறி வேணும்னா நம்ம வாங்கி போட்டுக்கலாம்.
ஆ ஓ சரி.
கம்பல்சரி நம்ம முத நாள்ல இருந்து ஆறு நாள் வரைக்கும் நார்மலா ஹீட் வந்து தொண்ணூத்தஞ்சு நூறு டிகிரி மேக்சிமம் வந்து தொண்ணூத்தஞ்சு நைட்டு.
ஆ ஆ ஆ
பகல்ல வந்து நம்மளுக்கு வந்து ஒரு எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழுல இருந்து தொண்ணூறு வரைக்கும் இருந்தாலே நம்ம நார்மலா வந்து ஹீட் வந்து, ஆனா கம்பல்சரி மூணு நாள் வந்து இந்த ஹீட் வந்து கம்பல்சரி இருந்தே ஆகணும் சிக்ஸை பொறுத்தளவுல.
ம் ம்
ஏன்னா வந்து நம்மளுக்கு பொரிச்ச உடனே நம்மளுக்கு வந்து கம்பெனில இருந்து சிக்ஸ் வந்துருது.
ம்
அந்த சிக்ஸ் வரும்போது அந்த அதையோடைய டெம்பரேச்சர் வந்து ஒரு மூணு நாளைக்கு அதை பழக்கப்படுத்துறதுக்காக வேண்டி இந்த இதுல பழுப்பு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து இரநூறு வருஷம் பழுப்பு கம்பல்சரி போட்டு வச்சிருவோம்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் நம்ம பிரிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு பத்து நாளைக்கு வந்து இந்த லைட்டு வந்து நைட்டு வந்து கம்பல்சரி எரிஞ்சாகணும்.
வெரிஞ்சும். ம்
பத்து நாளைக்கு. இன்னைக்கு நம்மளுக்கு வந்து இன்னைக்கு ஒன்பது நாள் ஆச்சு.
ம்
நான் நாளைக்கு ஒரு நாள் வரைக்கும் மஞ்சள் பழுப்பு கம்பல்சரி எரியணும்.
ம்
எரிஞ்சதுக்கு அப்புறம் பத்தாவது நாளுக்கு அப்புறம் நம்ம எல்இடி பழுப்பு வெள்ளை பழுப்பு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ நான் இப்போ உங்களுக்கு இந்த கோழி வந்து நீங்க வளர்த்து கடைசியில கம்பெனிக்கு கொடுக்குறீங்க, அதுல இருந்து உங்களுக்கு இந்த நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள உங்களுக்கு லாபம்னு பார்த்தா எவ்வளவு கிடைக்கும்ண்ணே?
ஏன்னா நம்ம லாபம்னு பார்த்தோம்னா ஒரு ஐம்பதுல இருந்து ஒரு அறுபது ரூபாக்குள்ள நிற்கும்.
நிற்கும். ரெண்டு பேரும் வேலை பார்த்தா நமக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாள்ல ஒரு ஐம்பது டு அறுபது ரூபா லாபம் இருக்குது.
ஐம்பது ரூபா டு அறுபது ரூபா நிற்கும்.
ஏற்கனவே பண்ணை அமைச்சு வச்சிருப்பாங்க. அந்த பண்ணை வந்து நம்ம லீஸுக்கு எடுத்து பண்ணலாமா? அப்படி எதுவும் இங்க வந்து பண்ணலாமா? அப்படி பண்ணுனா வந்து எந்த மாதிரி பண்ணலாம்னே?
ஏன்னா பண்ணலாம்னா அது அவங்க பேசுறத பொறுத்து இருக்குண்ணே. நம்ம இடத்த அவங்க கொடுக்குற இடம், தண்ணி, இதை பொறுத்து இருக்குண்ணே.
ம் ம் ஆ அது நான்
நம்ம இப்போ சொந்த பண்ணையில வந்து நம்மளுக்கு ஐம்பது ரூபா நிக்கலாம்.
ம்
அதுல வந்து எனக்கு கூட ஒரு பத்துல இருந்து இருபது இருபது ரூபா நிற்கும்.
நிற்கும்.
ஏன்னா அதுல வந்து நம்ம முதலீடு முதலீடு போடலை, லீஸ் மட்டும் நம்ம எடுக்கிறோம்.
பண்ணாம லீஸ் மட்டும் எடுக்கிறோம். ம் எடுக்கிறோம். ம்
லீஸ்க்கு மட்டும் எடுக்கும்போது அதுல வந்து நம்மளுக்கு அந்த கூட ஒரு இருபது இருபது ரூபா இல்லை ஒரு முப்பது ரூபா நம்மளுக்கு நிற்கும்.
லாபம் இருக்கும். ம் இப்போ இந்த இரநூத்தி எழுபது அடி நீளம்னு சொல்லியிருக்கீங்கல்ல, இந்த இவ்வளவு அடி நீளத்துல வந்து நீங்க எத்தனை குஞ்சு வந்து முழுசா அதுல வளர்க்கலாமே?
ஆஹ் ஏன்னா இது வந்து நம்ம குஞ்சு எவ்வளவு தூரம் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து இன்னொரு கம்பெனில இருந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க.
ம்
அது வந்து கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து வந்து கிரீலுக்கு எடுப்பாங்க.
ம் ம் கிரில்லுக்கு அது எத்தனை நாள்ல எடுப்பாங்க?
இம்பார்ட்டன்ட் பொடி குஞ்சு வந்து கிரீலுக்கு எடுப்பாங்க.
கிரில்லுக்கு எடுக்க
அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு இருபத்தெட்டு நாளையில இருந்து எடுத்துருவாங்க.
தந்தூரி சிக்கனுக்கு.
ஆமா,
ம் அது வந்து கொஞ்சம் குஞ்சியா இருக்கும்போது அது நல்லா டேஸ்ட் இருக்குங்கிறதுக்காக.
சிறுசு. ஆமா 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 கிரீலுக்கு எடுத்துருவாங்க.
ஆ ஆ
இவங்க வந்து என்ன பண்ணா நம்ம இந்த நம்ம நம்ம சூனா கம்பெனியை பொறுத்தளவுல ஒன்னு ஒரே ஒன்ஸு மேக்சிமம் ரெண்டு கிலோ ரெண்டே ஏழு கிலோ
ம் ம் ரெண்டே கால் கிலோ. ம்
இதுல தான் வந்து நார்மலா இவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க மொத்தமா. அதனால வந்து நம்மளுக்கு வந்து சிக்ஸ் கம்மியா தராங்க.
சரி
சிக்ஸ் கம்மியா கொடுத்தாலும் அதே சேம் வெயிட் நம்மளுக்கு வந்துடும்.
வந்துடும். ம்
ஏன்னா வந்து உங்களுக்கு அதிகம் குஞ்சு கொடுத்து இடம் வந்து உள்ள நெருக்கி இருக்கிறதுக்கு கம்மியா கொடுத்து இடம் வீதி வந்து ஃப்ரீயா கொடுத்தோம்னா எப்படி இருக்கும், உங்களுக்கு வெயிட் அதிகமா இருக்கும்.
ம் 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 வெயிட் அதிகமாயிரும்.
அதுக்காக வேண்டிதான் நம்மளுக்கு அது கொடுக்கும்.
ம் நீங்க இந்த மாதிரி. ஆனா இந்த ஒரு பேஜ் முடிஞ்சதும் ஃபுல்லா க்ளீன் பண்ணிடுவீங்களா? இதுக்கு அடுத்து அடுத்த பேஜுக்கு வந்து குஞ்சு எவ்வளவு நாள் கழிச்சு இறக்குவீங்க?
ஏன்னா இது வந்து நம்ம கிளீன் பண்ணது வந்து நம்ம சப்போஸ் இன்னைக்கே கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படின்னால், இப்போ ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஒரு நாற்பது நாள்ல கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படின்னா நம்ம மறுநாளே கிளீன் பண்ணி ரெண்டாவது நாள் கொடுத்தோம்னா நம்மளுக்கு சிக்ஸ் தந்துருவாங்க, கொடுத்துருவாங்க.
ம் ம் சிக்ஸ் கொடுத்துருவாங்க. ஓ, அது அப்ப நம்ம க்ளீன் பண்ணி கொடுத்துட்டோம்னாலே அவங்க இது பண்ணிடுவாங்க.
நம்ம கிளீன் பண்ணி கொடுத்து நாரெல்லாம் கிளீன் பண்ணிட்டு அங்க முன்ன பாத்தீங்களா அதே மாதிரி வெள்ளை அடிச்சிடணும்.
ஆ ஆ வெள்ளை அடிச்சதுங்க.
வெள்ளை அடிச்சிடணும், நம்ம ஸ்ப்ரே பண்ணணும்.
ம் ம்
கம்பெனில இருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணதுக்கு கம்பெனில இருந்தே ஒரு சூப்பர்வைசர் இருக்காப்ல, அவங்க லைனுக்கு இங்க வந்துருவாங்க.
ம் சரிண்ணே.
அவங்க வந்து நம்ம கிளீன் பண்ணி கொடுத்து தார்பாயெல்லாம் ஏற்றி விட்டு தார்பாயெல்லாம் அலசி விட்டுறணும்.
ஆ ஆ
இந்த இருக்கு பாத்தீங்களா, இதே மாதிரி தார்பாய் எல்லாமே நம்ம அலசி விட்டுறணும்.
ஆ ஆ
அலசி விட்டதுக்கு அப்புறம் கம்பெனில இருந்து ஒரு சூப்பர்வைசர் வருவாப்புல, வந்து எல்லாமே ஸ்ப்ரே பண்ணுவாப்புல.
ஆ
அது இந்த அந்த கிருமிய நாசினி இருக்கக்கூடாதுக்காக வேண்டி ஸ்ப்ரே பண்ணுவாங்க.
ஓ சரி. ஆ ஆ ஆ
அதுக்கு அப்படி இல்லாம இன்னொரு ஸ்ப்ரே ஒன்று நம்ம நம்ம தனியா ஸ்ப்ரே பண்ணுவோம். அதே வந்து நம்ம கம்பெனில இருந்து மெடிசன் கொடுத்துருவாங்க.
ஆ ஆ
இந்த ஃபார்முலான்ட்டு ஒரு மெடிசன் இருக்கு, அதுவும் கொடுத்துருவாங்க.
ம்
அது வந்து நம்ம அந்த சென்டர் தார்பாய் இந்த சீலிங் நம்ம போட்டதுக்கு அப்புறம் உள்ள வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுவோம்.
ஆ ஸ்ப்ரே பண்ணுவீங்க.
அது பண்ணுவோம்.
ஆ ஆ
மாதிரி அமோப்பியன்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து இந்த நாருக்கு வந்து நம்ம சுமல் இருக்கக்கூடாது, சுமல் எதுவும் இருக்கக்கூடாது, மறுபடியும் வந்து குஞ்சுகளுக்கு வந்து தொற்று எதுவும் இருக்கக்கூடாதுக்காக வேண்டி அதை நம்ம ஸ்ப்ரே பண்ணுவோம்
ஆ ம் அதெல்லாம் நீங்க வந்து குஞ்சு இறக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணிடுவீங்க.
பண்ணுவோம் குஞ்சு இறக்குனதுக்கு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா அமோப்பியன்ட்டு ஒரு ஸ்ப்ரே இருக்கு, அந்த மெடிசன் இருக்கு.
ஆ ஆ அது தொற்று வராம இருக்கிறதுக்காண்டி பண்றீங்க, அடிச்சிருங்க.
ஆமா, ஒரு வாரத்துக்கு ஒருக்கா கம்பல்சரி அடிச்சாகும்.
இந்த குஞ்சியை வளர்க்கறதுக்கு நீங்க மொத்தம் எத்தனை ஆள் வந்து இந்த இதுக்கு வந்து ஈடுபட்டு இருக்கீங்கண்ணே?
ஏன்னா நான் இதில் வந்து பண்ணையில் வேலை பார்க்குறது வந்து நானே என் வீட்டம்மாவும் தான்.
ரைட், ரெண்டு பேரும் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், எக்ஸ்ட்ரா வந்து எங்கள் அப்பா வருவாங்க.
ஆ ஆ
அப்பா வந்து உள்ளே வந்து வேலை பார்ப்பாங்க.
ஓ சரிண்ணா, சரி சரி. ஆனால் இப்போ நீங்கள் இந்த கம்பெனி குஞ்சு எடுக்காம நீங்களே வந்து ஓனா வந்து எடுத்து வளர்க்கலாமா?
ஏன்னா வளர்க்குறவங்களும் இருக்காங்க, அது இல்லைன்னு கிடையாது.
ம்
ஏன்னா வளர்க்குறதுல வந்து சப்போஸ் நம்ம வந்து அவங்கள நம்ம ஆளை நம்ம தேடணும்.
ம்
இப்போ வந்து ஒரு இப்போ நான் சொந்த சிக்ஸை நான் இறக்குறேன் அப்படின்னா இப்போ வந்து ஒரு கான்ட்ராக்ட் ஆளை ஒரு நாலஞ்சு ஆளை நாம பிடிக்கணும்.
ம் ம்
இதே இது நம்ம இதுங்குதோம் அப்படின்னா நம்ம கம்பெனில இருந்து எல்லாமே கொடுத்துட்றாங்க.
ஆ இப்போ நீங்கள் அந்த கோழியை வந்து கடைசியில் நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறது கஷ்டமா இருக்கும்னு சொல்கிறீங்க என்ன?
நிச்சயமா நிச்சயமா மார்க்கெட்டிங் வந்து அவங்க வந்து தெரியும், அவங்களுக்கு வந்து கம்பெனிக்கு தெரியும்.
ம் அதனால ம்
இப்போ நான் சூனா கம்பெனில இருந்து நான் இறங்கிட்டு இருக்கேன், சூனா சார் கம்பெனில இருந்து இறங்கிட்டு இருக்கிறேன்.
ம்
இவங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங் வந்து எங்கெங்க போகுது வைக்குது.
ம்
இப்போ சப்போஸ் இப்போ இன்னைக்கு லோடு இருக்கு அப்படின்னா வந்து அவங்களே வந்து நம்ம எடுத்துக்குவாங்க.
ம்
இப்போ சப்போஸ் நான் போயிட்டு நான் கேட்கேன், இன்னொரு ஆள்கிட்ட போய் நான் கேட்கேன் அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து டிலே ஆகும்.
எடுத்துக்கிடுவாங்க. ம்
நாளைக்கு வந்து எடுக்கேன், நாளை கழிச்சு வந்து எடுக்கேன் அப்படிங்க வந்து ஒரு டிலே ஆகும்.
ம் ஓ சரிண்ணா. இப்போ இந்த பண்ணை அமைக்கிறதுக்கு நீங்கள் உங்களுக்கு எதுவும் அரசு மானியம் எதுவும் கிடைக்குமா? நீங்கள் எதுவும் அரசு மானியம் வாங்கியிருக்கீங்களா இது வரைக்கும்?
ஆஹ் இல்லைண்ணே, நம்மளுக்கு வந்து அரசு மானியம் வந்து நான் ரெண்டு மூணு இடத்துல பேங்க்ல கேட்டுட்டேன், நம்மளுக்கு கொடுக்கல.
ஆ கொடுக்கல. ஆனால் இப்போ நீங்கள் இந்த குஞ்சு வந்து நீங்கள் கொண்டு வரீங்க, கொண்டு வந்த நாள்ல இருந்து நீங்க கடைசி நீங்க அந்த குஞ்சை வந்து திரும்ப அந்த கம்பெனிக்கு கொடுக்குற வரைக்கும், கோழியா வளர்த்து கொடுக்குற வரைக்கும் நீங்க வந்து என்னென்ன பண்ணுதீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
தேங்காய் நார் நம்ம விரிச்சதுக்கப்புறம் மறுபடியும் இந்த ரவுண்டு வைப்போம். இது வந்து இப்போ நம்ம விரிச்சு விட்டுருக்குறோம். விரிச்சு விட்டதுல நம்ம என்ன அப்படின்னா இப்பவுமே நம்ம விரிச்சு விட முடியாது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம குஞ்சு வந்து சின்ன குஞ்சியாக தான் வரும்ண்ணே. சின்ன குஞ்சில இருந்து நம்மளுக்கு வந்து மூணுல இருந்து நாலாவது நாள் இது செண்டா ஊசி, தலை தலை ஊசி போடுவாங்க, பிடையில ஊசி போடுவாங்க. அது முடிச்ச உடனே ஒரு அஞ்சாவது நாள் வந்து சொட்டு மருந்து, கண்ணுக்கு சொட்டு மருந்து போடுவாங்க. அது எல்லாமே கம்பெனில இருந்து மெடிசன் வந்து நம்ம சூனா கம்பெனில இருந்து நம்மளுக்கு மெடிசன் சிக்ஸுமே வந்து நம்ம சூனாவில இருந்து தான் எல்லாமே கொடுக்காங்க. நம்ம பக்கத்துலேயே இது எல்லாமே இருக்கு. நம்மளுக்கு வந்து டெலிவரி சிக்ஸு நம்ம கேட்குற டயத்துக்கு வந்து நம்ம கொடுத்துருவாங்க. அதே மாதிரி மூடையை வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஒரு கரெக்ட் டைம் வந்து நம்ம கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அஞ்சுல ஆறுல வந்து இது சொட்டு மருந்து. அடுத்து வந்து அதே மெடிசன் சேம் தான். இது வந்து பகலில் வந்து ரொம்ப வெயில் அடிச்சுன்னா நம்ம எனர்ஜி ட்ரிங்க் நம்ம எலக்ட்ரால் நம்ம நார்மலாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மறுபடியும் வந்து கம்பல்சரி வந்து காலையிலையும் சாயங்காலமே வந்து நம்ம புளிச்சி போடுற மாதிரி நம்ம அந்த ஆசிட்டு அந்த ஏபி நார்மலாக நம்ம அது வந்து ஈவனு காலையில் ஒரு எட்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா நம்ம அந்த தண்ணியை மாற்றி ஆகணும். ஒரு பன்னெண்டு நாளைக்கு நம்ம சின்ன கப்பு, அதை பார்த்தீங்களா அந்த சின்ன கப்பு, அந்த சின்ன கப்பில் வந்து பன்னெண்டு நாள் கம்பல்சரி வந்து அதில் வந்து மெடிசன் கம்பல்சரி கொடுத்தாகணும்.
ஆ பார்த்தோம். ம்
அதுக்கப்புறம் வந்து ஒரு பன்னெண்டு நாள் கழிச்சு வந்து நம்ம டேங்க்ல இருந்து ஆட்டோ ஆட்டோ டிங்கரு ஆட்டோ டிங்கர்ல வந்து ஆட்டோமேட்டிக் நம்ம அதுல மெடிசனை இதை நம்ம டேங்க்ல இருந்து எடுக்கிறதுக்கு நம்ம அந்த ஆட்டோ டிங்கர்ல நம்ம மேலே ஆமா, மெடிசன் எல்லாமே நம்மளுக்கு அங்கேயே ஏறிடும், அங்கேயே கொடுத்துருவோம்.
மெடிசனையும் கலந்து கொடுத்துருவீங்க. சரிடும். ம்
நார்மலா வந்து எட்டு மணி நேரம் அந்த மெடிசன் ஃபுல்லு எந்த மெடிசன் நம்ம கொடுக்கணும் எட்டு மணி நேரம்.
ம் ம்
நம்ம இவங்க சிக்ஸுக்கு நம்ம நம்ம சூனா சார் சிக்ஸுக்கு வந்து எட்டு மணி நேரம் மெடிசன்.
ம்
எட்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து அந்த மெடிசனை நம்ம மாத்திக்கிட்டு இருக்கணும். இப்போ நம்ம எட்டு மணி நேரத்துல வந்து சிக்ஸ் வந்து தண்ணி எவ்வளவு குடிக்கி அதை வந்து அளவு நம்மளுக்கு தெரியும், அதுல சொல்லியிருக்காங்க. இந்த டயத்துக்கு வந்து நம்ம நம்ம உள்ள கொடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் வந்து ப பன்னெண்டாவது நாள் அதே மாதிரி வேக்சின் போடணும், அதே மாதிரி சொட்டு மருந்து. மறுபடியும் பதினேழு பதினெட்டு வந்து அதே மாதிரி செண்டா, அதே தான் ஈவன் அந்த மெடிசன் வந்து கம்பல்சரி போய்கிட்டு இருக்கும்.
போயிட்டு.
அந்த
இப்போ இந்த சொல்றீங்கல்ல நீங்க செண்டா சொட்டு மருந்து இது எல்லாமே, இந்த செண்டா வந்து எதுக்கு வேண்டி கொடுக்குறீங்க?
ஆ
செண்டாங்கிறது ஊசியா போடுறீங்க அப்படித்தானே?
ஆமா, செண்டா வந்து நம்ம தலை ஊசி, அது வந்து நம்மளுக்கு வந்து சிக்ஸ் வந்து நல்லா இருக்கு, அந்த ஒரு இதுக்காண்டி நம்ம கொடுக்குறோம்.
தலை ஊசி போடுறீங்க. சரி, அந்த சொட்டு
அதுல வந்து என்ன அப்படின்னா அந்த நம்ம காலு லெக் லெக் பீக்கு ஏதாச்சும் எடுத்துக்காட்டா இதுல பாருங்களேன்,
ம்
இதுல நடக்கிறது இதுல நடக்கிறது வித்தியாசம் இருக்கா?
ஆமா ஆமா. ஆ
இந்த சிக்ஸ் நடக்கிறது இந்த சிக்ஸ் நடக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கா?
அது இது நடக்கு, இது நல்லா நடந்து ஓடுது, இது வந்து நடக்க சிரமப்படுது.
ஆஹ்
ம் இதுக்காகத்தான் நீங்க வந்து அந்த சொட்டு மருந்து கொடுக்குறீங்களா?
அந்த சொட்டு மருந்து வேக்சின் எல்லாமே நம்ம செண்டா நம்ம கொடுக்கறது.
செண்டா வேக்சின். ஆ ஓ சரி சரி சரி.
இதுல வந்து மறுபடியும் வந்து நம்ம பதினேழாம் நாள் நம்ம கொடுக்கறது வந்து நம்ம சளிக்கு, நம்ம வந்து தண்ணி ஒரு தண்ணியை நம்ம மாத்தணும் அப்படின்னோம்னாலே ஆஹ் சளி கெட்டுது இல்ல?
ம் ம் குஞ்சுகளுக்கு வந்து சளி கட்டுது. ம் ம்
நிச்சயமா நிச்சயமா கட்டும் சளி. நம்மளுக்கே நம்ம வந்து ஒரு தண்ணி வந்து ஒரு இப்ப நம்ம கூலிங் தண்ணி குடிக்கிறது நார்மல் தண்ணி குடிக்கிறது வித்தியாசம் இருக்குல்ல. இது வந்து தண்ணி நம்ம குடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே சில இது டக்குன்னு மாறும்.
ம் ம் மாறும். கிளைமேட் சேஞ்ச் ஆனாலுமே அந்த சளி பிடிக்கும்.
ஆஹ் நிச்சயமா அந்த சளி சவுண்டு வரும். அந்த சளி சவுண்டுக்கு வந்து நம்ம பதினேழாம் நாள் அந்த நம்ம தலை ஊசி நம்ம போட்டாகணும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்து ஒரு செண்டா
ம்
அந்த சரி செண்டா ஓட்டதுக்கு அப்புறம் வேக்சின், கடைசி வேக்சின்.
ம் ம்
மொத்தம் மூணு வேக்சின் ரெண்டு செண்டா நம்ம இதுல கம்பல்சரி சூனா சிக்ஸை பொறுத்தவரை நம்ம போட்டாகணும் இதுல.
போட்டாகணும். ம் இது எல்லாமே.
ஆமா, அதுக்கப்புறம் வந்து வெயிட் ஏறலை வைக்கல அப்படின்னா தனி நம்ம மெடிசன் வாங்கணும்.
ம் ம்
நம்ம கம்பெனில இருந்தே கொடுத்துருவாங்க மெடிசனு. சில மெடிசன் அவங்ககிட்ட இருக்கிற மெடிசன் கொடுத்துருவாங்க. சில மெடிசன் இல்லைனால் நம்ம வந்து தனிப்பட்ட முறையில நம்ம வெளியே வாங்கி அவங்களே சொல்லிடுவாங்க, இந்த மெடிசன் வாங்கி கொடுங்க, கொஞ்சம் சிக்ஸ் கொஞ்சம் வெயிட் ஏறும்.
ம் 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 அது வந்து நீங்க தனியா செலவு பண்ணி வாங்குறீங்க.
ஆமா நிச்சயமா.
ம் இது கம்பெனி காசுல கொடுக்க மாட்டாங்க.
இல்ல இது வந்து கம்பெனி காசுல வந்து கொடுக்க மாட்டாங்க.
ஓ சரி.
இது வந்து நம்ம தனிப்பட்ட விஷயம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நாற்பது நாளையில ஏத்துறாங்களா, நம்ம அதுக்கு முன்னே கொஞ்சம் வெயிட் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு அந்த நாற்பது நாளையில ஏத்துற ஒரு முப்பத்தஞ்சு நாள் இல்ல முப்பத்தாறாவது நாள் அந்த டயத்துல இப்போ நாற்பது நாளையில வந்து ஒரு ரெண்டு கிலோ வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல ஒரு ரெண்டரை கிலோ வருது.
ம் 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 ம்
அந்த ரெண்டரை கிலோ வந்து நம்ம ஆஹ் ஒரு முப்பத்தஞ்சு நாளையில நம்ம கொடுத்துட்டோம்னா நம்ம நம்மளுக்கு வந்து முப்பத்தஞ்சு நாளையில எடுத்துருவாங்க, நம்மளுக்கு லாபம்.
நமக்கு அது லாபம் தான். ம் லாபம். சரி சரி.
அதுக்கு தான் அவங்க வந்து நம்மளுக்கு சொல்றது, அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மெடிசன் வந்து வாங்கி கொடுங்க, வெயிட் ஏறலாம் நாள்.
ம் ம் ஆ சரிண்ணா. இப்போ இந்த கு- குஞ்சுகள் வந்து மொத்தம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எவ்வளவு பண்ணுறீங்க? ஒரு குஞ்சுக்கான ரேட்டு என்ன? நீங்கள் இப்போ இந்த பண்ணையில் எவ்வளவு குஞ்சு வச்சிருக்கீங்க?
ஏன்னா இதுல வந்து நம்ம வந்து குஞ்சு இப்போ வந்து நம்மளுக்கு கொடுத்த குஞ்சு வந்து மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பது குஞ்சு வந்தது.
ரைட்டு.
ஐநூத்தி நாற்பது குஞ்சில வந்து ஒரு முப்பத்தெட்டு குஞ்சு வந்து வரும்போதே கொஞ்சம் அன்சைஸு ஒரு இறந்தது வச்சது, ஒரு முப்பத்தெட்டு குஞ்சு லெஸ் ஆயிடுச்சு.
ம் ம்
அது போக வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூத்தி ரெண்டு குஞ்சு நம்மளுக்கு இப்போ சிக்ஸ் உள்ள இருக்கு.
இருக்கு.
இதுல வந்து நம்ம இப்போ நான் அதுல ஒரு ரெண்டு மூணு குஞ்சு எடுத்து போட்டிருக்கிறேன், இறந்த குஞ்சு.
சரி சரி. ஆ
அது போக நம்மளுக்கு லெஸ் ஆனது வந்து ஒரு மூவாயிரத்தி நானூத்தி சில்லற குஞ்சு உள்ள இருக்குண்ணா இதுல.
இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு குஞ்சு எவ்வளோக்கு வா- உங்களுக்கு கம்பெனிலேருந்து கொடுக்குறாங்க?
இல்ல கம்பெனில வந்து கொடுக்கறது நம்மளுக்கு வந்து அவங்க இது மொத்தத்துக்கு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஆனா நம்மளுக்கு வந்து குஞ்சு கணக்கு நம்மளுக்கு கிடையாது.
ஆ இதுக்குன்னு தனியாக கிடையாது.
நம்ம வந்து சொந்தமா குஞ்சு வாங்கி நம்ம வளர்க்கல.
வளர்க்கல. ம் இது
இவங்க வந்து நம்ம கம்பெனில வந்து சுகுணா கம்பெனில இருந்து நமக்கு கொடுக்காங்க.
ம்
சிக்ஸு அண்டு ஃபுட்டு எல்லாமே வந்து அவங்களே நம்மளுக்கு கொடுக்காங்க.
ம்
எல்லாமே எல்லா மெடிசன் கிடிசன் எல்லாமே அவங்களே கொடுத்துடுறாங்க.
ஆ நீங்கள் வளர்க்குறது மட்டும் நீங்கள் வளர்க்குறீங்க.
நாம நம்ம வளர்க்குறது எக்ஸ்ட்ரா உள்ள மெடிசனு
ம்
அது மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ சரி. ஆ இது வளர்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இதுல இருந்து உங்களுக்கு எந்த வகையில் அப்போ வருமானம் கிடைக்குண்ணே?
இதுல வந்து நம்மளுக்கு வந்து வளர்த்து இப்போ ஒரு நாற்பது நாள் வச்சுக்கோங்களேன். நாற்பது நாள் நம்ம வளர்க்குறோம் அப்படின்னோம்னா ஒரு குஞ்சுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அவங்க கம்பெனி வச்ச பிரைஸ் வந்து ஆறு ரூபா ஐம்பது காசு.
ம்
இது வந்து நம்மளுக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு முன்ன வளர்த்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட். அதுல வந்து நம்மளுக்கு ஒரு எட்டு ரூபா ஒன்பது ரூபா
ஐம்பது ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஒரு கோ- ஒரு கிலோவுக்கா
ஒரு ப பதினோரு ரூபா வரைக்கும் நம்மளுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
கிலோவுக்கா ஒரு கிலோவுக்கு
கிலோ ஒரு கிலோ உசுரோட ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு ஆறு ரூபாயில இருந்து நான் ஒரு பதிமூணு பதினாலு ரூபா வரைக்கும் நம்மளுக்கு நம்மளுக்கு கொடுப்பாங்க கம்பெனில இருந்து நம்மளுக்கு கொடுக்குறது.
எல்லா எ, வருமானம். ஓகே.
ஏன்னா அவங்க வந்து ஃபுட்டு எல்லாமே டோட்டல் டெலிவரி அவங்க பண்றாங்க.
ம் அதனால சரி சரி சரி.
அதனால
இப்போ நமக்கு வந்து இந்த கோழி வந்து குஞ்சில இருந்து கோழியா வளர்ந்து நீங்க விற்கிற வரைக்கும் எவ்வளவு காலம் எடுத்துக்கிடுது உங்களுக்கு இந்த கோழி வளர்றதுக்கு?
ஆஹ் குறைஞ்சது முப்பத்தஞ்சுல இருந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள்ல
நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள நீங்க இதை எல்லாத்தையுமே கம்பெனில இருந்து வந்து எடுத்துக்கிடுவாங்க.
எடுத்துவாங்க. அவங்களே வந்து நம்ம அவங்களே வந்து டிஸ்ட்ரிபியூட் எல்லாமே பண்ணிடுவாங்க.
ஆ சரி.
அவங்களே ஆர்டர் எடுத்துக்குவாங்க, அவங்களே கொண்டாந்து உள்ள நம்ம பண்ணி விட்டுருவாங்க.
ரைட்டு. இந்த பண்ணையோட மொத்த நீளம் எவ்வளவு இருக்குது? இது அகலம் எவ்வளவு ஒண்ணா இதுக்கு வந்து இது பண்ணிருக்கீங்க?
ஆஹ் நீளம் வந்து நம்மளுக்கு இருநூத்தி நாற்பது அடிண்ணே, அகலம் வந்து இருபத்தி ரெண்டு அடி.
ஆ இருபத்தி ரெண்டு அடி. இப்போ இந்த அஹ், ஒரு கோழி பண்ணை அமைக்கணும் அப்படின்னா நமக்கு எவ்வளவு இடம் தேவைப்படும்?
ம் இது வந்து நம்மளுக்கு வந்து கோழி பண்ணை ஆக்சுவலாக போடுறோம்னா கிளமேலுக்கு தான் கேட்பாங்க.
ஆ
கிளமேலுக்கு இருந்தா தான் மட்டும்தான் கோழி பண்ணைக்குள்ள வந்து அப்ரூவ்டே கொடுப்பாங்க.
ம் கொடு.
கோழி பண்ணையை நம்மளுக்கு குஞ்சு தருவாங்க.
ஆ
தெம்மடலு அதுக்கு வந்து தரமாட்டாங்க.
ஆ
இதுல வந்து என்ன பண்ணா இது வந்து நம்ம அப்ரூவ்டு வந்து நம்ம பஞ்சாயத்துல இருந்து இப்படி ஃபயர் சர்வீஸ் மறுபடியும் ஹெல்த் இதெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அடுத்து வந்து நம்ம கம்பெனில போய் நம்ம கேட்க முடியும்.
ம். ம்.
இந்த அப்ரூவ்டு வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து நம்மளுக்கு சிக்ஸ் தருவாங்க.
கேட்க முடியும். சரி. ம். சிக்ஸ் தராங்க. சரி சரி சரி.
அதே மாதிரி ஊருக்கு ஒரு இருநூறு மீட்டருக்கு அவுட்ரு இருந்தா தான் நம்ம விஓ சார் வந்து அப்ரூவ்டு தருவாங்க, கொடுக்க மாட்டாங்க.
ம். இருக்கணும். ஆ, இல்லைன்னா அவங்க அப்ரூவ்டு கொடுக்க மாட்டாங்க. சரி சரி.